ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று நீ எடுத்த முயற்சியால் வெற்றி செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரப்போகிறது. இது திருச்செந்தூர் முருகன் வாக்கு. என் கண்ணுக்குள் உன்னை வைத்துள்ளேன். எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. யாம் இருக்க பயமேன் என்று உன்னை என்னுடைய பாதுகாப்பில் வைத்து உள்ளேன். உன்னை மனிதன் கைவிடலாம், இந்த முருகப்பெருமான் நான் கைவிடுவேனா? என்னை நம்பிய பக்தனை நிச்சயமாக நான் கைவிட மாட்டேன். உன்னை தடுக்க ஆயிரம் கைகள் இருப்பினும் தாங்கி பிடிக்க என் கைகள் உள்ளது. எழுந்து வா. உன் கண்களில் எப்போது கண்ணீர் வந்தாலும் அதை துடைத்து கஷ்டத்தை போக்க இந்த முருகப்பெருமான் நான் நிச்சயமாக எந்த ரூபத்திலாவது உன்னிடம் வருவேன். அதற்கு சற்று நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நம்பிக்கையுடன் நகரப்பழகு என் செல்லமே. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போகாது. உன்னை சேர வேண்டியது நிச்சயமாக ஒரு நாள் வந்து உன்னிடம் கண்டிப்பாக சேரும். நான் ஏற்கனவே சொன்னது போல்தான் நீ நினைத்ததை, நீ நடந்ததையே நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அப்படி வேண்டாம். இனி உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நடந்ததை எண்ணி கவலைப்படாதே. உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். யார் உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்திலிருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு தான் இந்த முருகப்பெருமான் உன்னுடன் தானே இருந்து கொண்டிருக்கிறேன். அது போதாதா உனக்கு? தேவைக்காக என்னை தேடாமல் தேவையே நீதான் என்று என்னை தேடு. தேவைகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். இந்த பிரபஞ்சத்தில் நீ நினைக்கலாம், நல்லவர்களுக்கு மட்டும் ஏன் துன்பம் வந்து கொண்டிருக்கிறது? நான் ஒன்று சொல்லட்டுமா? உரசாமல் வைரத்தை பட்டை தீட்டக்கூடாது, நெருப்பில் இல்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோலதான் நல்லவர்கள் என்றைக்குமே சோதனைக்குள்ளாவார்கள். ஆனால் விழுந்து விட மாட்டார்கள். ஆம் செல்லமே, என்னை வழிபட நினைத்தால் விரதம் வேண்டாம், விளம்பரம் வேண்டாம், அலங்காரம் வேண்டாம், அமர்க்களமும் வேண்டாம். மனதில் களங்கமில்லாமல் இருந்தால் போதும். அவர்களுக்கு என்றும் நான் அடிமையாக இருப்பேன். நமது வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் இறைவனுடைய தீர்மானத்தின்படிதான் நடக்கிறது. அதுதானே, அதில் எந்தவித மாற்றமும் இல்லையே. நம்பிக்கையுடன் நீ காத்திரு. நிச்சயமாக ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னால் இன்பம் காத்திருக்கிறது.
என் செல்லப்பிள்ளையே, உனக்கு நான் மட்டுமா குழந்தை? கோடானு கோடி குழந்தைகள் உனக்கு. நான் இல்லை என்றால் உனக்கு என்ன கவலை என்கிறாய். அதேபோல்தான் தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லோரும் சமமாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் நான் உன் தாயல்லவா? நான் நீ பொறுக்கி எடுத்த வைரங்களில் நீயும் அதில் அடக்கம்தானே. ஆகவே உன் வேண்டுதல்களை கண்டிப்பாக நிச்சயமாக நடத்தி தருவேன் இந்த முருகப்பெருமான். இது திருச்செந்தூர் முருகன் அருள்வாக்கு. ஆம் செல்லமே, இன்று நீ எடுத்த முயற்சியே ஒன்று நிச்சயமாக வெற்றியான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. அதை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உள்ளது எதுவோ அது உன் முருகப்பெருமான் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. அதேபோல் இல்லாதது எதுவோ அதுவும் உன் முருகப்பெருமான் இனிமேல் கொடுக்கப் போகிறார் என்று முழுமையாக நம்பு. ஆகவே முருகப்பெருமான் ஆசியுடன் எல்லாம் நல்லதாகத்தான் அருமையாகத்தான் நடக்கும். நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சம் உடைந்து போகக்கூடாது. நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சம் உடைந்து போகக்கூடாது. ஏனென்றால் உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை தூக்கி விடுகிறார் என்றுதான் அர்த்தம். ஆகவே நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்காது. நான் மட்டுமே உனக்குள் இருக்கிறேன் என்று நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னைப் போல. ஆகவே இனி வரும் காலங்களில் உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. ஆம் செல்லமே, இன்று நீ எடுத்த முயற்சியால் வெற்றி செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரப்போகிறது. ஆம், உன்னை தேடி சிலர் அவர்களை அறிமுகப்படுத்தி கொள்ள முன் வருவார்கள். நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் விரைவில் உனக்கான நிவாரணம் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உள்ளது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலைவதை தவிர நன்மை கிடைக்காது. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. உன் சுகத்தை என் மடியிலும் சுமையை என் மடியிலும் நிச்சயமாக தாங்குவேன். அதேபோல்தான் அளவுக்கு அதிகமாக யோசிக்கிறதும் கெடுதல்தான். கவலையை மனதில் சேர்த்து வைத்து கொண்டே இருந்தால் உடம்பு ரணமாகி நோயாகி நோய்வாய்ப்பட்டுவிடும். எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம் என்று யோசி. நடந்ததையே நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. எப்பெல்லாம் உன் முருகப்பெருமான் உதவி தேவைப்படுகிறதோ என்னை உன் மனதில் நினைத்துக்கொள். அந்த நேரத்தில் என்னுடைய நாமத்தை சொல்லு. முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, வேலுண்டு வினையில்லை முருகா என்று என்னிடம் உன் மனதார என்னை வேண்டினால் அந்த இடத்தில் உனக்கு நான் நிச்சயமாக காட்சி தருவேன். அந்த நேரத்தில் உனக்கான ஒரு தைரியம் பிறந்து உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா?
நீ உன்னையும் உன் குடும்பத்தையும் மட்டுமே கவனி என்று தான் சொல்கிறேன். குடும்ப நலனில் நீ அக்கறை எடுக்க எடுக்க உன் குடும்பம் நல்ல நிலைமை அடைந்துவிடும். உன்னுடைய எண்ணங்களை மட்டும் மாற்றிக்கொள். தேவையில்லாமல் அடுத்தவர்களை நினைத்தால் உன் மனம்தான் குழம்பிவிடும். நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உன்னை வாழ வைப்பேன். நீ கேட்டதையெல்லாம் வழங்கப் போகிறேன். வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு நல்லதொரு வேலை, உன்னிடம் இருந்து விலகியவர்களை ஒன்று சேர்க்கப் போகிறேன். உனக்கான கடன் தொல்லைகள், பணப்பிரச்சனைகளை எல்லாவற்றையும் தீர்வு காண செய்யப் போகிறேன். ஆம், திருமணம் நடக்காமல் பல தடைகளை சந்தித்திருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு திருமண தடையை விலக்கி சுப நிகழ்ச்சி நடத்தப் போகிறேன். நோய்வாய்ப்பட்டவர்களை குணமடையச் செய்யப் போகிறேன். உன் வேலையில் உள்ள மன அழுத்தத்தை போக்கப் போகிறேன். அதேபோல் உன் மீது பொறாமை கொள்பவர்களை திருத்த வழி செய்கிறேன். என் செல்லப்பிள்ளைக்கு குழந்தை பாக்கியம் அடையச் செய்வேன். நிச்சயமாக உன் வேலையில் தங்கு தடையின்றி செயல்பட இந்த முருகப்பெருமான் நான் நிச்சயமாக வழிவகுக்கிறேன். உன்னை வாழ விடாமல் இருப்பவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, உன்னுடைய வெகு நாள் கஷ்டங்கள், ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாம் பனிபோல் விலகும். தடைகள் அனைத்தும் விலகிவிடும். என்னை நம்பு. இந்த முருகப்பெருமானை நம்பினவர்களை நான் என்றும் ஒருபோதும் கைவிட்டதில்லை. யாம் இருக்க பயம் ஏன், வேலுண்டு வினையில்லை என்று நீ மனதார நினைத்தாலே போதும், அந்த இடத்தில் உனக்கு காட்சி தருவேன் இந்த முருகப்பெருமான். ஆம் செல்லமே, உனக்கான இன்று நீ எடுத்த நல்லதொரு முயற்சியில் இதோ வெற்றி செய்து ஒன்று உனக்கு கிடைத்து விட்டது. இதை கேட்ட ஒரு நொடி பொழுதில் உனக்கான நல்ல செய்தி காதில் வாங்கியிருப்பாய். இப்பொழுது என் செல்ல பிள்ளையின் முகத்தை பார்க்கும் பொழுது, ஒரு புன்முறுவலை பார்க்கும் பொழுது எனக்கு மனது சந்தோஷமாக இருக்கிறது. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லது நடக்கும். ஏனென்றால் இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.